Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கணபதிபுரம். இதில் ஒரு 15 சென்ட் தோப்பு தாங்க சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாமரம், தென்னை மரம், கொல்லவு மரம், சக்கை மரம் இப்படி நிறைய மரமே இருக்குதுங்க. உங்களுக்கு சூப்பரான தோட்டம் செட்டப்பில் உங்களுக்கு அழகான இடம் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடு பாதை வசதி இருக்குது. 12 அடி பாதை கிட்ட வந்துருங்க. இது வந்து ஒரு சென்டுக்கு 3.5 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நாங்கள் நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். இதே போல் நீங்கள் ஏதாவது லேண்டு சேல்ஸ் பண்ண போட்டிருக்கிறீங்க, சேல்ஸ் ஆகாமல் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி தரலாம். நீங்கள் வேறு லேண்டு பார்க்குறீங்க, வீடு பார்க்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு எப்போ வேணாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் உங்களுக்கு நல்ல இடம் பார்த்து நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். Thanks for வாட்சிங்.